S M S மகளிர் குழுவினரால் பனிரெண்டாம் ஹயக்ரீவர் ஹோமம் இன்றும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. இதன் முதல் நிகழ்ச்சியாக இறை வணக்கத்துடன் ஆரம்பிக்க உள்ளோம். இறை வணக்கம் இசைக்க நமது இளம் வேல்களை வரவேற்கிறோம்.
வாணி சரஸ்வதியே வீணாகான பிரியே நீ வேண்டும் வரம் எனக்கு தாதாதா, நீ வேண்டும் வரம் எனக்கு தாதாதா. அம்பிகே ஜெகதம்பிகே ஓம் அம்பிகே ஜெகதம்பிகே, ஐம்பத்தொன்னட்சரங்கள் என்னாவிற்கனி பாட வேண்டும் வரம் எனக்கு தாதாதா, நீ வேண்டும் வரம் எனக்கு தா தா தா. ஈஸ்வரி ஜெகதீஸ்வரி ஓம் ஈஸ்வரி ஜெகதீஸ்வரி, நாணம் கூடாதே நின்றன் நாமம் ஜபித்திடவே வேணும் வரம் எனக்கு தா தா தா. நீ வேணும் வரம் எனக்கு தா தா தா. வாணி சரஸ்வதியே வீணாகான பிரியே வேணும் வரம் எனக்கு தா தா தா. நீ வேணும் வரம் எனக்கு தா தா தா.
S M S துளசி வனமாலா இளங்குயில்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வரவேற்புரையாற்ற திருமதி சாரதா பல்ராம் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
S M S மகளிர் குழுவினர் ஹை ஸ்ரீ ஹயக்ரீவ வித்யா ஹோமம் பனிரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி நடைபெற உள்ள இந்த பூஜைக்கு இந்த பூஜை நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொடுக்க வந்துள்ள சிறப்பு விருந்தினரையும் S M S பொறுப்பாளர் அனைவரையும் S M S மகளிர் குழுவினரையும் S M S கோலாட்ட குழுவினரையும் S M S துளசி வனமாலா இசைக்குழுவினரையும் இங்கு வந்துள்ள பெற்றோரையும் மாணவ மாணவி செல்வங்களையும் என் சிரம் தாழ்ந்தி அன்புடன் வருக வருக என்று அழைக்கிறேன்.
அடுத்ததாக ஹோம நிகழ்ச்சிகள் துவங்க உள்ளது. ஹோம நிகழ்ச்சிகள் சிறப்புடன் நடத்தி கொடுக்க ஆச்சாரியார் சமஸ்கிருத வித்வான் திரு சத்யராம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஹோம குறிப்புகளை கூற திருமதி மஞ்சுளா கோபாலகிருஷ்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லா மாணவ மாணவிகளுக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு உங்கள் செல்ஃபோனில் எல்லாமே கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சிருங்க. இப்போ ஹோம நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகுது. ஐயரும் உங்களுக்காக பூஜை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. யாருமே பேசாதீங்க. ஃபஸ்ட்டு ரூல்ஸே பேசக்கூடாது. ஒரு இப்போ நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது பேசுவீங்களா? அதே மாதிரி இப்போ ஒரு டூ ஹவர்ஸ் நீங்கள் யாருமே பேசக்கூடாது. நீங்கள் எப்படி பேசினாலுமே உங்களை அங்கே பிக்கப் பண்ணி எந்திரிக்க வச்சிருவாங்க. அதனால் அது உங்களுக்கு தர்ம சங்கடமாக இருக்கும். அதனால் யாருமே பேசாதீங்க. கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எக்ஸாம் கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி இப்போ ஹோமத்துக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மணி நேரம் தான். இது வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி தான். நீங்கள் எல்லாருமே ஒருநிலைப்படுத்திக்கிட்டு உங்களை நீங்கள் நீங்கள் சாமி கிட்ட வேண்டிக்க போகிறீங்க. எல்லாருமே அதுக்கான பலன் உண்டு. இப்போ ஐயர் உங்களுக்கு வந்து ஹோமம் பண்ணும்போது அவர் சொல்லுவார் என்னென்ன பண்ணணுங்கிறது. நீங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? செல்ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க, பேசாதீங்க, அவ்வளோதான்.
ஸோ கையெடுத்து கும்பிடுங்க.
நான் சொல்றதை திருப்பி சொல்லணும். ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவாய நமஹ. ஓம் ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. உத்கீத பிரணவோத்கீத சர்வ வாகீஸ்வரேஸ்வர சர்வ வேதமயான் அச்சிந்த்ய சர்வம் போதய போதய ஞானா ஆனந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. இப்போ நீங்க வந்து பகவானிடத்துல பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க, என்னுடைய தேர்வுக்காக மனதை ஒருமுகப்படுத்துறதுக்கும் நல்ல முறையில தேர்வு எழுதுறதுக்கும் அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி இப்போ பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க. இப்போ அந்த படத்துக்கு ரெண்டு புஷ்பம் எடுத்து உங்களுடைய திருவடியில சமர்ப்பினம் சமர்ப்பணம் பண்ணணும். ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவாய நமஹ புஷ்பாணி சமர்ப்பயாமி.
ஸ்ரீ வித்யா ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ சுவாமினே பிரியதாம் சுப்ரதிஷ்டோ சுப்ரம்மன் சுப்ரமவதி பிரியதாம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹயக்ரீவரை ஒரு தடவை தொட்டு கும்பிடுங்க. நீங்க மனசுல என்னென்ன பிரார்த்தனை பண்ணிருக்கீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமா சித்திக்கும்.
கல்வியில் சிறக்க ஸ்ரீ ஹயக்ரீவ கவசம். தேவதேவனே மகாதேவனே, கருணை கடலான சங்கரனே, வரங்களை தருவதையே இயற்கையாக கொண்ட உங்களால் ஸ்ரீ லக்ஷ்மி துணைவரும் திருமாலின் பல அவதாரங்களையும் வேதங்களையும் பற்றியும் கூறப்பட்டனவே. மகாபிரபுவே, ஸ்ரீ ஹயக்ரீவ கவசம் பற்றி எனக்கு கூறிட வேண்டும் எனவும் சிவனிடம் பார்வதி வேண்டினாளே.
என் உள்ளம் கவர்ந்தவளே தேவி, அன்பே வடிவமாகி பிரியமுடன் பேசுபவளே, எத்தனை தான் ரகசியமானாலும் பாற்கடலில் இருந்து எடுத்த அமுதத்துக்கு நிகரான ஸ்ரீ ஹயக்ரீவ கவசம் தன்னை உனக்கு கூறுவேன் எனவும் சிவனும் சொன்னாரே. மகா பிரளய முடிவில் இரவு நேரத்தில் தானே திரிந்தும் ஹயக்ரீவ வடிவமெடுத்தும் வேதங்களை அபகரித்த ஹயக்ரீவன் என்ற அசுரனை வதம் செய்து வேதங்களை தன்னுடனே ஆக்கிக் கொண்டாரே. அப்படிப்பட்ட இந்த கவசமானது மகனிடம் கொண்ட பாசத்தினால் நான்முகன் எனக்கு உபதேசம் செய்தாரே. இந்த ஹயக்ரீவ கவசத்துக்கு பிரம்மா ரிஷி, அனுஷ்டுப் சந்தஸ், ஹயக்ரீவரே தேவதை, ஹ்ரௌஜம் பீஜம், ஹ்ரீம் சக்தி, ஓம் கீலகம் எனவும் உறக்க உத்கீலகம் ஆகுமே. ஸ்ரீ மகாலட்சுமியின் தாமரை போன்ற கரத்தில் உள்ள தங்கக் குடத்தால் அமுத வெள்ளத்தால் அபிஷேகம் செய்யப்பட்ட சிரசினை உடையவரும் சின்முத்திரை, அக்ஷமாலை, தாமரை, புத்தகம் தன்னை கரங்களில் கொண்ட கருணை தெய்வமும் கருணை கடலே ஆன ஸ்ரீ ஹயக்ரீவரை துதிக்கின்றேன். அமுதத்தால் நனைக்கப்பட்டவன் சிரசை காக்கட்டும். சந்திரனைப் போன்ற அழகானவன் நெற்றியை காக்கட்டும். அசுரர்களுக்கு சத்ருவானவன் நயனங்களை காக்கட்டும். வாக்குவன்மைக்கு கடலான தெய்வம் நாசியை காக்கட்டும். நிலையான சிரோத்திரமுடையவன் காதுகளை காக்கட்டும். கருணை கடலானவன் கன்னங்களை காக்கட்டும். வாக்குக்கு தெய்வம் முகத்தை காக்கட்டும். தெய்வங்களின் விரோதியை அழிப்பவன் நாவை காக்கட்டும். ஹனுமானால் வணங்கப்படுபவன் அணுவை காக்கட்டும். வைகுண்டபதியானவர் தொண்டையை காக்கட்டும். ஹயக்ரீவர் என் கழுத்தை காக்கட்டும். திருமகளுக்கு இருப்பிடமானவன் இதயத்தை காக்கட்டும். புவியை தாங்குபவன் வயிற்றை காக்கட்டும். பிரஜாபதியானவன் மேற்றத்தை காக்கட்டும். கதாயுதம் ஏந்தியவன் துடைகளை காக்கட்டும். தாமரை கண்ணன் நாபியை காக்கட்டும். உலகினை அளந்தவன் முழங்கால்களை காக்கட்டும். அகிலங்களுக்கே தலைவன் ஆடு தசையை காக்கட்டும்.
இப்ப எல்லா குழந்தைகளும் நீங்க முதல்ல மெயினா நீங்க மனசார வேண்டிட்டு எந்த நினைக்கிறீங்களோ வந்துருங்க.
ஹயாசுரனை வதம் செய்தவன் புறங்கால்களை காக்கட்டும். அறிவு கடலான தெய்வம் பாதங்களை காக்கட்டும். வாக்குக்கு இறைவன் கிழக்கு திக்கில் காக்கட்டும்.
மெயினா உட்காந்துருங்க, சரிங்களா?
மேன்மையான ஆயுதம் ஏந்தியவன் தெற்கில் காக்கட்டும்.
எல்லாருமே அவங்க இடத்துல அப்படியே
பூபாரம் சுமப்பவன் மேல் திசையில் காக்கட்டும். சிவனால் வணங்கப்படுபவன் வடக்கு திக்கில் காக்கட்டும். சாட்சாத் நாராயணன் உயரே காக்கட்டும். நற்செய்கைகளின் இருப்பிடமானவன் கீழ்ப்புறம் காக்கட்டும். ஹரியானவன் வானில் காக்கட்டும்.
புவியை தோற்றுவித்தவன் நாற்புறங்களிலும் காக்கட்டும். அறிவுடைய எவன் இந்த கவசம் தன்னை தன் உடலில் ஒவ்வொரு அங்கமாக தொட்டுக்கொண்டு இணைத்தபடியே ஜபம் புரிவானோ அவனே வீண்வாதம் புரிவோர் அரக்கர் குழுக்களால் என் நாளிகையும் துயர் காண்பதில்லை. எவன் இந்த கவசத்தை மூன்று சந்திகளிலும் பக்தி மேம்பட படித்திடுவானோ அவன் மூடனாக உள்ள பொழுதிலும் பிரகஸ்பதிக்கு மேலாக விளங்குவான்.
ஷால் போட்டவங்க கொஞ்சம்
இது உறுதியான சத்திய வாக்கே.
ஷால் மூடி போட்டு மெரன் செல்வம்.
கல்வியை வழங்கும் கலைமகள் நீயே, கற்றவர் போற்றும் எங்களின் தாயே, எண்ணாய் எழுத்தாய் இருப்பவள் நீயே, எல்லையில்லா அழகுடையாளே, வெள்ளை தாமரை வீற்றிருப்பவளே, வீணை கையில் வைத்திருப்பவளே, கள்ளவர் எவரும் கவர்ந்திட முடியா அறிவுச் செல்வம் அளிப்பவள் நீயே.
கந்தர்வ வித்வான் என்போம் பூர்வபூர்வம் ஷால் மூடி போட்டு
மன இருள் நீக்கும் மகத்துவம் நீயே, மண்ணும் விண்ணும் போற்றும் தாயே, அறிவொளி பரப்பும் அன்னையும் நீயே, அகிலம் தழைக்க செய்திடுவாயே. கரங்கள் நான்கு உடையவள் நீயே, ஏடும் ஜெபமாலையும் கொண்டு அருளை வழங்கும் அம்பிகை நீயே. அபயம் தருவாய் சரஸ்வதி தாயே, அமைதியின் வடிவாய் இருப்பவள் நீயே, அடக்கம் பொறுமை கொடுப்பவள் நீயே, இமையென எம்மை காப்பவள் நீயே. எல்லாம் அறிந்த தேவியும் நீயே, நான்முகன் பிரம்மன் நாயகி நீயே, நலமுடன் வளமும் தருபவள் நீயே, வேண்டிய வரங்களை வழங்கிடும் தாயே. வெற்றிகள் வாழ்வில் நீ தருவாயே, நாவினில் நர்த்தனம் புரிபவள் நீயே, நல்லிசையாக ஒலிப்பவள் நீயே, தேவியர் மூவரில் இருப்பவள் நீயே. தெள்ளிய ஞானம் தருபவள் நீயே, பாமரன் தன்னை பண்டிதனாக்கும் வித்யாவதியே சகலகலாவல்லி, நாமம் சொல்லி நாளும் பணிய நல்லருள் நீயே புரிந்திடுவாயே.
வந்து ஹோமத்தில் பூஜாதி சென்று
கூத்தனூரில் கொலுவிருப்பவளே, கோரிக்கை விரைந்து ஏற்பவள் நீயே, மாற்றம் வாழ்வில் தருபவள் நீயே, மலரடி பணிவோம் அருளிடு தாயே. அம்பாள் புரியெனும் அழகிய நாமம் உடையது உந்தன் திருத்தலமாகும்.
உங்கள் வேண்டுதலை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு
ஹரிநாகேஸ்வரம் என்றொரு பெயரும் உந்தன் ஆலய மற்றொரு பெயரே. உன் அருள் பெற்ற ஒத்த கூத்தனை அரசவை புலவனாய் அமர்த்தி மகிழ்ந்த இரண்டாம் ராஜராஜன் மன்னன் ஆலயம் தன்னை அளித்தான் பரிசாய். கூத்தன் தனக்கு பரிசாய் கிடைத்த காரணத்தாலே இந்த ஊருக்கு ஏற்றம் கொடுக்கும் இப்பெயர் நிலைத்து இதயம் குளிர செய்வது நிஜமே. கம்பருக்காக நேரில் வந்து கவலை நீக்கிய தாயும் நீயே, பிறக்கும் போதே பேசாதிருந்த பக்தருக்கருளிய தேவியும் நீயே. உந்தன் திருவாய்த்தனிலே ஊறிய தாம்புல எச்சிலை உன்னடியாராம் புருஷோத்தமனின் வாயில் இட்டு பண்டிதனாக மாற்றிய தாயே.
தேர்வுகள் எழுதும் மாணவ மாணவியர் தத்தம் எழுதுகோலை உன்னடி வைத்து வேண்டுதல் செய்து வணங்கும் போது வெற்றிகள் காண செய்பவள் நீயே. பௌர்ணமி நாளில் அன்னை உனக்கு தேனாபிஷேகம் செய்திடுவோமே. உன்னை நினைத்து மோதிர விரலால் நாவினில் வைக்க அறிவே பெருகும். ஞானத்தின் உருவாய் நீ இங்கு உறைவதை குறிக்கும் வகையில் ஐந்து எண்ணிக்கையில் விமான கலசம் இருப்பது சிறப்பு. உன் அருள் இருந்தால் வருமே மதிப்பு. தமிழகம் தனிலே தனியொரு கோயில் உனக்கென உண்டு உலகோர் தொழவே. அமிழ்தாய் இனிக்கும் அருந்தமிழாலே அம்மா உன்னை வணங்கிடுவோமே.
முதலில் நமது சத்யராம் ஆச்சாரியர் அவர்களை மேடை அழைக்கிறோம். அடுத்ததாக நமது நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகுத்து வந்துள்ள திரு டி ஆர் பாஸ்கர் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக சிறப்பு கவுன்சிலிங் அளிக்க வந்துள்ள திரு டாக்டர் இலக்கியா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். இங்க இருக்கிற வெயில தான் காரணம். இது நாங்க மட்டும் பண்ணல, இங்க இருக்கிற எல்லா sms உறுப்பினர் பவா எல்லாருக்குமே ஒரு சிறந்த ஒரு கைத்தட்டல் எல்லாருமே கொடுங்க. அவங்க எங்களுக்கு கொடுக்குற ஊக்குவிப்பு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் நிகழ்ச்சியில sms பிரசிடென்ட் திரு மோகன் பாபா அவர்களை நாங்கள் அன்புடன் அழை. அடுத்ததாக நமது சந்திரசேகர் பாபா அவர்களை மேடை அருகில் அழைக்கிறோம். இவர் sms ஃபவுண்டர் ஐயா, அதனால பலத்த கரகோஷம் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக நமது sms ஜாயிண்ட் செக்ரட்டரி திரு பிரகாஷ் பாபா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இவர்களெல்லாம் ஏன் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன்னா, எல்லாருமே இங்க இருக்கிற ஒரு ரூட் மாதிரி அவங்களை அவங்க பண்ற ஒர்க்கெல்லாம் யாருக்குமே தெரியாது. இவங்களெல்லாம் நீங்க நிறைய கரகோஷம் கொடுத்து அவங்கள நீங்க அவங்க சுப்பிரமணிய பாபா அவர்களையும் அழைக்கிறோம். இவர் chamber of chamber vice president அவர்களையும் மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். நமது ராமையர் பாபாவும் அன்புடன் அழைக்கிறோம். அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்து வந்துள்ள டி ஆர் பாஸ்கர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்க திரு வக்கீல் ஐயா சதீஷ் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். டி ஆர் பாஸ்கர் அவர்களின் அறிமுகப்படுத்த தீபா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நமது எஸ்எம்எஸ்ஸின் பன்னெண்டாவது ஸ்ரீ ஹயக்ரீவர் வித்யா ஹோமத்திற்கு முன்னிலை வகிக்க வந்துள்ள திரு T R M A D C M diploma yoga அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். இவர் தமிழ்நாடு அரசு வேல் வேளாண்மை துறையில் திருவாரூரில் பணியாற்றி வருகிறார். இவர் sourashtra மொழி வரலாற்று ஆய்வாளர் மற்றும் இதை பற்றிய ஆய்வுகளை புத்தகமாக வெளியிட்டுள்ளார். இவர் சௌராஷ்டிராவில் பூர்வீகத்தை பற்றிய பல புத்தகங்களை எழுதி வெளியிட்ட புத்தக ஆசிரியர். மேலும் கணினி பேசி கணினி பேசிக் மொழியை தமிழில் புரோகிராமிங் மொழியாக உருவாக்கியுள்ளார். அவரை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அவர்களே, நம் ரொம்ப நன்றி திரு பாஸ்கர் ஐயா அவர்களே. நீங்க சொன்ன ஒவ்வொரு கருத்தும் கண்டிப்பா குழந்தைங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருந்திருக்கும். அவர் வந்து உங்களுக்கு என்ன படிக்கலாம் நீங்க யோசிச்சு வச்சிருந்தாலும் அவர் நிறைய ஐடியாஸ் கொடுத்தாரு. நீங்க அடுத்து என்ன படிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. நீங்க படிச்சுட்டு இந்த சமூகத்துக்கு என்ன பண்ணணுங்கிறது அவர் இவ்வளோ நேரம் உங்களுக்கு சொல்லியிருக்காரு. அதுல ஒரு குழந்தைங்க நீங்க யோசிச்சிருந்தாலுமே கண்டிப்பா ஒரு காலத்துல நாங்க அங்க உட்கார்ந்துருக்கணும், நீங்க எல்லாம் இந்த மேடையில உட்கார்ந்து இதே மாதிரி ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நம்ம sourashtra குழந்தைங்களுக்கு நீங்க செஞ்சு தரணும். அடுத்ததாக சத்யராம் ஐயா ஆச்சாரியார் அவர்கள் ஹோமம் நடத்தி எவ்வளவு சிறப்பாக செஞ்சவருக்கு மரியாதை செலுத்த பாபா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
நன்றி திரு சிவகார்த்திகா அவர்கள். நன்றி திரு ஸ்ரீ சத்யராம் ஆச்சாரியார் அவர்கள். டாக்டர் இலக்கியா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்த மஞ்சுளா அவர்களை அழைக்கிறோம். டாக்டர் இலக்கியா அவர்களை அறிமுகப்படுத்த திருமதி லாவண்யா பிரகாஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் நமஸ்காரம். இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து பூஜை ஹோமத்தில் எல்லாம் பங்கு கொண்ட குழந்தைங்களுக்கு எல்லாம் பெரிய thanks. பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். இங்கே நமக்கு இன்னைக்கு இலக்கியா மேடம் வந்திருக்காங்க. டாக்டர் இலக்கியா அவங்க அவங்க வந்து ஹோமியோபதி டாக்டர். அவங்க அப்பா டாக்டர் ஜெகதீஷன் அவங்க அவங்களும் ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா சேலஞ்சிங்காக இந்த ஃபீல்டில் ரொம்ப நிறைய பெரிய சாதனை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஹோமியோபதின்னு சொன்ன உடனே சரி தலைவலி காய்ச்சல் அதுக்கு மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் அவங்க மெடிசன் கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. பெரிய சேலஞ்சிங்கான டிசீசஸ் யாராலையும் சரிப்படுத்த முடியாது இங்கிலீஷ் மெடிசன்ல அந்த மாதிரி சொல்கிற கம்ப்ளைண்ட்ஸ்க்கெல்லாம் அவங்க வந்துட்டு ரெடி ரெமிடிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஸ்பெஷலாக சொல்லணும்னா இன்ஃபர்டிலிட்டி இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் ஆட்டிசம் இருக்கிற குழந்தைங்களுக்கு, அப்புறம் பிளைண்ட்னஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு, அப்புறம் முக்கியமாக இந்த மாதிரி இருக்கிற சேலஞ்சிங்கான கேசஸ் எல்லாம் அவங்க ரொம்ப நல்லா அவங்க க்யூர் பண்ணி சரி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நமக்கு இன்னைக்கு அவங்க பேச வந்திருக்கிறது பெரிய விஷயம். நமக்கு லக் இருந்தால் தான் இதெல்லாம் கேட்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்கள ஒரு ஒரு வார்த்தை பேசுறதுக்காக கூப்பிடுறேன். மேடம் வாங்க.
திரு டாக்டர் இலக்கியா. நன்றி திரு டாக்டர் இலக்கியா அவர்களே. அவர்களோட பொன்னான நேரத்தை எங்களோட மாணவ மணிகளுக்காக செலவிட்டதுக்காக ரொம்ப நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க சொன்ன ஒரு ஒரு டிப்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை ஆதாரத்துக்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கு. அது உங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ இருந்தே நீங்க பழக்கப்படுத்திட்டீங்கன்னா லைஃப்ல ரொம்ப பர்ஃபெக்டாகவும் ரொம்ப ஷைனாகவும் ஆவீங்கன்னு நான் உங்க எல்லாருக்கும் கேட்டுக்கிறேன். Thank you. இன்னொரு தடவை உங்களுக்கு பலத்த கரகோஷம் கொடுங்க. Thank you. உங்களோட அடுத்தபடியாக நம்ம நிகழ்ச்சியில sms உரை அளிக்கிறதுக்காக சுஜிதா தாமோதரன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். sms மகளிர் குழுவினர் நடத்தி கொண்டிருக்கும் பன்னெண்டாம் ஆண்டு ஸ்ரீ ஹயக்ரீவர் வித்யா ஹோமத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். நம்முடைய இந்த sms அமைப்பானது கடந்த பதினான்கு வருடங்களாக நம்முடைய சமூகத்திற்கு பெரும் சேவைகளை செய்து வருகின்றது. ஒரு குடும்பத்தில் ஒரு தந்தையானவர் தன்னுடைய குடும்பத்திற்காக என்னென்ன செய்வாரோ அதைவிட பல மடங்கு மேலாக இந்த சமுதாயத்திற்காக sms பெரியோர்கள் அனைவரும் இணைந்து இந்த மாபெரும் சேவை பணிகளை ஒரு தவமாக செய்து வருகிறார்கள் என்பதை தங்களுக்கு அறி தாங்கள் அனைவரும் அறிந்ததே. sms ஆரம்பித்த காலம் முதல் இன்று வரை என்னென்ன பணிகளை செய்து வந்திருக்கின்றது என்று திரும்பி பார்த்தோமானால், சமுதாயத்தில் நமது மக்களுக்கு பாதுகாப்பு, சமுதாயத்தின் நல்லிணக்கம், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடுகள், நம்முடைய உடல் ஆரோக்கியம், நம்முடைய ஆன்மீகம், பக்தி, கல்வி என்பன போன்ற அனைத்து விஷயங்களிலும் sms சேவை பணியாற்றி இருக்கின்றது. அதாவது பக்தியும் ஆன்மீகமும் தழைத்தோங்க சங்கீத வகுப்புகள், இணையுணர்ந்து இறைவனுடன் ஐக்கியமாக ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம வகுப்புகள், ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம வகுப்புகள், ஹனுமான் சாலிசா வகுப்புகள், உடலும் மனமும் ஆரோக்கியம் பெற யோகாசன வகுப்புகள், பள்ளி விடுமுறை காலத்தில் கோடை வகுப்புகளில் தையல் பயிற்சி வகுப்பு, கம்ப்யூட்டர் வகுப்பு, ஓவிய வகுப்பு, குழந்தைகள் மனவளக்கலை பயிற்சி பெற பண்பாட்டு வகுப்பு, கதை வகுப்பு, மெஹந்தி வகுப்பு, சிலம்ப வகுப்பு, கோலாட்ட வகுப்பு, பொதுமக்களின் பயன் வேண்டி ஆதார் புத்தாக்க முகாம், இலவச ரத்த பரிசோதனை முகாம், அஞ்சல் துறை விபத்து காப்பீட்டு முகாம், மத்திய அரசு அளிக்கும் சலுகைகளை பெற வேண்டி இ சாராம் முகாம். மேலும் தி தூத்துக்குடி திருநெல்வேலி வெள்ள நிவாரண உணவுகள் வழங்கியது, கொரோனா பேரிடர் காலத்தில் நிவாரணப் பொருட்கள் வழங்கியது, கபசுர குடிநீர் வழங்கியது, மாஸ்க் வழங்கியது. மேலும் கிருஷ்ண ஜெயந்தி விழா, ஸ்ரீ ராமநவமி விழா, மார்கழி மகோற்சவ விழா, கோபூஜை விழா, குடியரசு தின விழா, சுதந்திர தின விழா, கண்தானம் விழிப்புணர்வுகள், sourashtra தமிழ் சங்கமம் வரவேற்பு நிகழ்வுகள், இப்படி இன்னும் ஏராளமான விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் sms பெரும் சேவைகளை செய்து வருகின்றது. ஏராளமான தடைகளையும் சோதனைகளையும் துயரங்களையும் கடந்து ஸ்ரீ நீலகண்டேஸ்வரனை போல் இன்றும் வீரநடை போட்டு செயல்பட்டு வரும் sms இந்த சமுதாய பணிகளில் பயன் பெற்று மேலும் பயனளிக்க அனைவரும் உளமாற விரும்பி வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வணக்கத்துடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு சுஜிதா பை அவர்களே. நாங்கள் எஸ்எம்எஸ்ல இவ்வளோ வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தோன்றது சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. அவங்க ரொம்ப ஷார்ட்டாக ஸ்வீட்டாக என்னென்ன கிளாஸஸ் நடக்குது, எங்கெங்க நடக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நன்றி உரையாற்ற திரு சசிகலா மகாதேவன் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த இந்த ஹயக்ரீவர் வித்யா ஹோமத்தில் முன்னிலை வகித்த உயர் திரு டி ஆர் பாஸ்கர் அவர்களுக்கும், தலைமை வகித்த உயர் திரு எம் ஆர் ராமச்சந்திரன் அவர்களுக்கும், ஹோம பூஜைகள் செய்வித்த சமஸ்கிருத வித்வான் பூமா சத்யராம் ஆச்சாரியர் அவர்களுக்கும், சிறப்பு கவுன்சிலிங் நிகழ்த்திய ஹோமியோ டாக்டர் உயர் திரு இலக்கியா அவர்களுக்கும், மேலும் ஒரு தாயின் அக்கறையோடு நமது மாணவ கண்மணிகள் தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்கள் பெற இறைவனின் அனுகிரகம் வேண்டி ஸ்ரீ ஹயக்ரீவர் வித்யா ஹோமம் இவ்வளவு சிறப்புகளுடன் நடைபெற காரணமாய் இருந்த sms மகளிர் குழுவினரின் எமது அருமை சகோதரிகள் அனைவருக்கும், இந்த ஹோமத்தில் பங்கு பெற்ற மாணவ மணிகளுக்கும், பங்கு பெற அவர் தம் பெற்றோர்களுக்கும், மேலும் இந்த நிகழ்ச்சி நடைபெற இடமளித்து நமக்கெல்லாம் ஊக்கமளித்து தெய்வ கைங்கரியம் செய்த உயர் திரு கே என் கோபிநாதன் அவர்களுக்கும், மேலும் sms பொறுப்பாளர் அனைவருக்கும் சேலம் மாவட்ட sourashtra முன்னேற்ற அறக்கட்டளையின் சார்பாக அநேக நமஸ்காரங்களுடன் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திருமதி சசிகலா அவர்களே. உங்களுக்கெல்லாம் இப்போ நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு பூஜையில் வச்ச பேனாவை ஒவ்வொருத்தராக எந்திரிச்சு டாக்டர் இலக்கிய கையால் வாங்கிக்கோங்க. எல்லாருமே சிறந்த டாக்டர்ஸாக வர ட்ரை பண்ணுங்க. ஒவ்வொரு ஒவ்வொருத்தராக நீங்கள் லைனாக வந்துட்டு அவங்க கையால் நீங்கள் பேனா வாங்கிட்டு நேராக நீங்கள் பிரசாதம் ரெடியாக இருக்குது. எல்லாருமே பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். ஓகே, எல்லா தட்டத்தில் இருக்கிற பூவெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஒரு பேக் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பேக்கில் அந்த சாமி படம் அந்த பூவெல்லாம் அந்த பேக்குள்ளார போட்டுக்கோங்க. இப்போ பேனா நீங்கள் கொடுக்கும்போது மொதல் உங்களோட அந்த ஐடி கார்டு இருக்கு இல்லையா, ஒரு கார்டு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த கார்டை வந்துட்டு மொதல் அவங்க கிட்ட கொடுத்துடணும். கொடுத்துட்டு பேனா வாங்கிட்டு நீங்கள் பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம். எல்லாருக்குமே ஆல் the best. ஒரு பெரிய கிளாஸ் கொடுங்க எல்லாருக்குமே. எல்லாரும் எக்ஸாம் நல்லா எழுதணும். ஆல் the best எல்லாருக்குமே. இங்கே ஒரு அம்மா ஒரு அப்பா இல்லை, உங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்தோட ஆசீர்வாதமும் இருக்கு. அதனால நல்லா தைரியமா எக்ஸாம் எழுதுங்க. யாருமே மார்க்கை எதிர்பார்த்து எழுதாதீங்க. நிறைய டெவலப் பண்ணிக்கோங்க உங்களையே. Thank you. அது நேரம் உங்க சாமி ரூம்ல கொண்டு போய் வச்சு நீங்க ஒரு தடவை கும்பிட்டுக்கோங்க. இப்போ ஒரே நிமிஷம் எல்லாருமே நல்லா எழுதணுன்றதுக்காக கண்ணை மூடிட்டு ஒரே ஒரு நிமிஷம் ஓம் அப்படிங்கிறத சொல்லிட்டே வாங்க. நல்லா உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும் வீட்டுக்கு போகும்போது. இப்போ கண்ணை மூடிக்கோங்க எல்லாருமே. ஓம். சாந்தி சாந்தி சாந்தி.